தொகுதி அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy Tiruvannamalai Sevur புறவழிச்சாலையில் பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் பேசிய போது, அனைத்து தடைகளையும் உடைத்து மக்களவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும். நான் ஒரு விவசாயி. விவசாயிகள் மட்டுமே யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். என்னை விமர்சிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்? அதிமுக ஆட்சியில் மட்டுமே விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் தரப்பட்டது. உணவு உற்பத்தி அதிகரிப்பிற்கு தேசிய அளவில் அதிமுக அரசுக்கு விருது கிடைத்தது. இந்தியாவிலேயே 140 விருதுகளை பெற்ற அரசு அதிமுக அரசுதான். தமிழகத்தில் நடப்பது திராவிட மாடல் அரசு அல்ல, குழு அரசாங்கம். ஒவ்வொரு திட்டத்திற்கும் குழு போடும் அரசாகவே திமுக அரசு உள்ளது. திமுகவின் 3 ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கு வேதனை மட்டுமே பரிசாக கிடைத்துள்ளது என தெரிவித்துள்ளார்.